பட்டப்பகலிலே
இப்போ எப்படி இருக்கும்? காலையில் அழுக்கழுக்காகிடும் பாரு. சிவாய நம. ஆ, ராதே கிருஷ்ணாப்பா.
விநாயகமூர்த்திக்கு ஜானகி சண்ட ஸ்மரண.
ஜெய். ஜெய ஜெய ராமா.
வள்ளி தேவசேனா சமோத சுப்பிரமணிய சுவாமிக்கு நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
கோபிகா ஜீவஸ்மரண.
கோவிந்தா கோவிந்தா.
புண்டரீக வரதே.
ஹரி விட்டலே.
ஆஞ்சநேய சுவாமிக்கு சரணமையப்பா.
ஜெய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna
Krishna Krishna Hare.
Hare
Rama Hare Rama
Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. பலியையும் பலி கொள்ளும் துளி நியமமும் இல்லாத கீர்த்தனம் பாடீரே. மண்ணுலக ஆசைகளும் விண்ணுலக ஆசைகளும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. யோக சித்தி நல்கிடும் கீர்த்தனம் பாடி பாடிடும் தலத்தையும் பாவனமாக்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
கோபிகா ஜீவனஸ்மரணம். ராம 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 ராம் ராம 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 ராம் ராம ராம ராம் ராம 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 சீதாராம் ராம ராம சீதாராம். மறவாதே மனமே நீ ராமநாமம் மறவாதே மனமே, மறவாதே மனமே நீ ராம ராமம் மறவாதே மனமே. மகிழ்வோடு வாழ்வு தரும் ராமநாமம் தினமும் நீ ஜெபிக்கும் ராமநாமம். மகிழ்வோடு வாழ்வு தரும் ராமநாமம் தினமும் நீ ஜெபிக்கும் ராமநாமம். திரு ராம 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 ராம. அயோத்தி வாசனான ராமநாமம் அனுமந்தன் பூஜித்த ராமநாமம். கோபாலகிருஷ்ணனான ராமநாமம் கோகுலம் வளர்த்த ராமநாமம் கோபாலகிருஷ்ணனான ராமநாமம். ராம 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 சீதாராம் ராம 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 ராம் ராம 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 சீதாராம். கேசவ மாதவ ஜனார்த்தனா கேசவ முரளீலோலா நந்தலாலா ஹே முரளீலோலா நந்தலாலா பாலா ராதாலோலா.
விட்டலே ஹரிநாராயண
புரந்தர விட்டலே ஹரிநாராயண
பாண்டுரங்க விட்டலே ஹரிநாராயண
பாண்டுரங்க விட்டலே ஹரிநாராயண
புரந்தர விட்டலே ஹரிநாராயண
புரந்தர விட்டலே ஹரிநாராயண
புரந்தர விட்டலே ஹரிநாராயண
புரந்தர விட்டலே ஹரிநாராயண
ஹரிநாராயண பஜ நாராயண
ஹரிநாராயண பஜ நாராயண
ஹரிநாராயண பஜ நாராயண
ஹரிநாராயண பஜ நாராயண
விட்டலா ஹரி விட்டலா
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 பாண்டுரங்க விட்டலே ஹரி நாராயண் பாண்டுரங்க விட்டலே ஹரி நாராயண் புரந்தர விட்டலே ஹரி நாராயண் புரந்தர விட்டலே
ஹரி நாராயண
விட்டலா ஹரி விட்டலா
விட்டலா ஹரி விட்டலா.
எல்லாரும் தெரியுறீங்களான்னு பாருங்க. கமலா உள்ள வந்து அண்ணா வாங்கண்ணா, அப்படியே போட்டோ எடுத்துருங்க. ஓகே.
ஹரஹர சிவ சிவ ஓம் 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 ஹரஹர சிவ சிவ ஓம் ஹரஹர சிவ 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 ஹரக ஹரஹர சிவ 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 ஹரக ஹரஹர சிவ சிவ ஓம் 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 ஹரஹர சிவ சிவ ஓம். அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹரஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே அபயம் அபயம் அண்ணாமலையே ஹரஹர சிவ சிவ ஓம் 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 ஹரஹர சிவ சிவ ஓம் ஹரஹர சிவ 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 ஹரஹர சிவ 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 ஹரஹர ஹரஹர சிவ சிவ ஓம் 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 ஹரஹர சிவ சிவ ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. நம பார்வதி பதியே.
ஹர ஹர மகாதேவ.
முருகாவேல் முருகாவேல் வேல் முருகா வேல் முருகா
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல். சீர்மேகும் எட்டு கொடி வாழும் வேல் வேல். சீர்மேகும் வெட்டி கொடி வாழும் தெய்வானை தன்னுடைய மணாளனே வா வா. சீர்மேகும் வெட்டு கொடி வாழும் தெய்வானை தன்னுடைய மணாளனே வா வா. வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல். பார்ப்புகழும் சிந்து தமிழ் பாட, பார்ப்புகழும் சிந்து தமிழ் பாட, பன்னிருக்கை ஆண்டியும் உன் அருள வா வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்ற குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் முருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்தின சபை முருகனுக்கு, கொளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
என்ன பண்றது? இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷலு? கறிவேப்பிலையா?
ஸ்ரீனிவாசாய மங்களம். நமது ஸ்ரீ பூமிநீலா சமேத அமிர்தராஜ சுவாமி ஆலயத்தில் மார்கழி மாதம் இன்று 6ஆம் நாள் பூஜையானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை வைகுண்ட ஏகாதசி தினத்தை முன்னிட்டு காலை 5:30 மணி அளவில் பெருமாள் சேஷ வாகனத்தில் புறப்பாடு நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வைகுண்ட ஏகாதசி தினத்தை சிறப்பாக நடத்தி தரும்படி பக்த கோடிகள் அனைவரையும் ஆலயத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய பாசுரம் புல்லும் சிலம்பின்கான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டலையோ.
அண்ணா, விரதம் எப்பத்துலேருந்து ஆரம்பிக்கிறது? விரதம் எப்பத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்.
அதாவது வானம் வெளுத்து ஆதவன் தோன்றி பறவைகள் எல்லாம் மாறி மாறி ஒலிக்கத் தொடங்குகின்றன. சங்குகள் எல்லாம் தன்னுடைய சத்தத்தை எழுப்பத் தொடங்குகின்றன. கருட பகவானே, பறவைகளுடைய சத்தமும் சங்கினிட சத்தமும் உனக்கு இன்னும் கேட்கலையா? பெருமாளை இன்னும் நீ எழுப்ப செல்லவில்லையா? கருடனே, பெருமாளுடைய திருக்கோயில் வாசலில் சங்கு ஒலி கேட்கின்றது, இன்னும் நீ எழுந்து வரவில்லையா? பெண் பிள்ளாய் கேட்டலையா? பெண்களே, நீங்க ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் இந்த பறவைகள் வெளிச்சமோ பறவைகளுடைய சத்தமோ சங்கினுடைய சத்தமோ இன்னும் உங்களுக்கெல்லாம் கேட்கலையா? எல்லாரும் எழுந்து வாங்க. வஞ்சக எண்ணத்தினால் மாயனை வதம் செய்த அரக்கனை பெருமாளை எழுப்பி, பெருமாளே உன்னுடைய திருவடியை சேவிக்க நாங்கள் எல்லாம் இங்கே வந்திருந்து காத்து கொண்டிருக்கிறோம். நீ இங்கு எழுந்து வந்து எங்களுக்கு தரிசனம் தருவாயாக. இவ்வுலகில் அனைத்தும் வித்தாக, அதாவது வித்துன்னா விதை, எங்கெல்லாம் விதையாக பல ஆயிரக்கணக்கான நாமத்தோடு நீ எழுந்திருக்கின்றாயோ, அரியரி என்று சொல்கின்ற ஓங்காரமானது நாராயணா நாராயணா நாராயணான்னு எல்லாரும் உன்னை கூப்பிட்டு இருக்காங்க. நீ இன்னும் பாற்கடலில் தூங்கிட்டு இருக்கியா? இன்னும் தூங்காத. சேவிக்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம். நீ உடனடியாக எழுந்திருந்து எங்களை ஆட்கொள்வாயாக, எங்களுக்கு தரிசனம் தருவாயாக. குளிர செய்யும் வழியே நீயும் கேட்டு குளிர்வாயாக. எங்களுடைய கீர்த்தனைகளையும் எங்களுடைய நாமங்களையும் கேட்டு நீ சந்தோஷப்படுவாயாக. பாற்கடலில் இன்னும் நீ உறங்காதே, எழுந்தருள்வாயாக. மெல்ல எழுந்து மேலே எழுந்து வா, இன்னும் பாற்கடலிலே தூங்காதே. உள்ளம் புகுந்து எங்களுடைய மனதிலே புகுந்து எங்களுக்கு எல்லாரும் குளிர்ந்தோ நாங்க மன உருக சந்தோஷமாக எங்களுக்கு காட்சி தருவாயாக அப்படின்றதுதான் இந்த பாசுரத்தினுடைய விளக்கம். புள்ளின் சிலம்பின்கான் புள்ளரையின் கோயில், உன்னுடைய கோயில் வாசல்ல எல்லாரும் வந்து நிற்கிறோம். வெள்ளை விழிசங்கின் பேரவும் கேட்டலையோ, சங்க ஊதி எழுப்பிறோம், பிள்ளையா எழுந்திராய். குழந்தைகள் எல்லாரும் மங்கையர்கள் எல்லாரும் எழுந்து வந்து உன்னுடைய சன்னதியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நஞ்சுண்டு பேய்முறை நஞ்சுண்டு எங்க மனசுல இருக்கக்கூடிய விஷத்தெல்லாம் போக்கி எங்க மனசை சுத்தப்படுத்தி எங்களை ஆட்கொள்வாயாக. வெள்ளை அரவில் துளி மலர்ந்த வித்தினை, மலர்களிலே வரக்கூடிய வித்தாக, மலர்களே வரக்கூடிய விதையாக இந்த பூகுலத்திலே இருக்கக்கூடிய 1000 நாமங்களுடைய பகவானே மகாவிஷ்ணுவே பரந்தாமா, வெள்ளை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உனக்காக முனிவர்களும் யோகிகளும் எல்லாரும் வந்திருந்து உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ மெல்ல எழுந்து அரியன்ற பேரும் உன்னுடைய அரண்மனையில உன்னுடைய சிம்மாசனத்திலே வந்து அமருவாயாக. எங்களுடைய மனசெல்லாம் குளிர வைப்பாயாக. உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், எங்களுக்கு அனுகிரகம் செய்வாயாக என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய விளக்கம்.
நாளை காலை 5:30 மணி அளவில் வைகுண்ட ஏகாதசி சுவாமி புறப்பாடு நடைபெறுகிறது.
கண்ணு முழிக்கிறது.
கண்முழிக்கிறதா? அதாவது இன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா முதல் நாள் இன்னைக்கு காலையில வெள்ளிக்கிழமை 10 மணியிலிருந்து நாளைக்கு காலையில 7 மணி வரைக்கும் ஏகாதசி இருக்கு. ஆனா 7 மணி வரையும் இருக்கிறதுனால சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் 7 மணிக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு காலையில 10 மணியிலிருந்து சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கண் முழிக்கணும் அப்படின்றது ஐதீகம் இருக்கு. சனிக்கிழமை சாயங்காலம் சாப்பிட்டு தான் போய் இப்போ சயனகோலம் ஆகணும். அதனால இந்த வாட்டி வந்து 24 மணி நேரம்ன்றது 32 மணி நேரம் வந்து விரதம் இருக்கணும். அதனால விரதம் இருக்க கடைபிடிக்க முடிஞ்சவங்க இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா சனிக்கிழமை கார்த்தால 6 மணிலேருந்து சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணி வரைக்கும் விரதம் இருந்து பெருமாளை வந்து சாயங்காலம் பூஜை பண்ணிட்டு தீர்த்தம் வாங்கி சாப்பிட்டு விரதத்தை முடிச்சிக்கலாம்.
மந்திரநாத ஜெய குரு மந்திரநாத ஜெய ஜெகதீஷ ஹரே கிருஷ்ணா ஜெய ஜெகதீஷ ஹரே. சேவடி செய்தி திருக்காப்பு அடியப்பதம் நின்னோம் திருவிழி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் மலர் மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. மருந்து ராம பாதம் சரணமருந்து ராம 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 சீதாராம். உன்னை பாத பூஜை செய்ய வந்தோம்
கோவிந்தா.
வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள்.
செல்வம் நிறைந்து வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி தாழ் பற்றி அம்மி மிதிக்க
அஞ்சனை மைந்தா ஜெய ஹனுமான், அஞ்சாத வீரா ஜெய ஹனுமான், வாயு குமாரா ஜெய ஹனுமான், வானர வீரா ஜெய ஹனுமான், ஈஸ்வர ஸ்வரூப ஜெய ஹனுமான், ஈடில்ல வாழ்வு ஜெய ஹனுமான், ராமனின் பக்தா ஜெய ஹனுமான், பஜனை பிரியா ஜெய ஹனுமான், ராமனின் பக்தா ஜெய ஜெய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.